VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான episode எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு தலைவலி மாத்திரை, பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு தலைவலி மாத்திரை, அந்த அளவு நம்மள டென்ஷன் ஆக்குற மாதிரி தான் இன்னைக்கான episode அமைச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றதுக்காக வரல, Vijay Tv ப்ராடக்டை காப்பாற்றணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கான எபிசோட்ல கூட விஷால பாராட்டுறாரு, ஜாக்லினை பாராட்டுறாரு, ஜாக்லினுக்கு அரை மணி நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. என்னடா நடக்குது இங்க? ஜாக்லினை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்லையும் திங்கள்ல இருந்து வெள்ளி வர அழுது சீன் கிரியேட் பண்ணி ஒரு சிம்பத்தியை தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வீக்கெண்ட் எபிசோட்லயும் அவங்க சிம்பத்தி கிரியேட் பண்றதை நாங்க பார்க்கணுமாடா? இதுக்காக தான் ஒரு வீக்கெண்ட் எபிசோடாடா? வீக்கெண்ட் எபிசோட பொறுத்தளவுல ரசிகர்கள் எதிர்பார்க்கறது என்ன? Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. இந்த பிரச்சனையை பத்தி ஹோஸ்ட் கேள்வி எழுப்புவாரு. இதுல யார் மேல தவறு இருக்குதோ அவரை கண்டிப்பாரு அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணம். ஆனா இவரை பொறுத்தளவுல தொடக்க வாரத்துல இருந்து தவறுகள் பண்றவங்களுக்கு ஆதரவாகவும் அவங்களோட முகத்திரையை கிழிக்கிற நபர்களை வறுத்தெடுக்கிறதுக்காகவும் மட்டும்தான் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட்ல ஜாக்லினை பாராட்டினது கூட நமக்கு தப்பா தெரியல. ஆனா ஜெஃப்ரியை திட்டுறாரு. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா சார்? இதுல உங்களுக்கு மக்கள் செல்வன் அப்படிங்கிற பட்டப்பேர் வேற. இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா அந்த மக்கள் செல்வன் அப்படிங்கிற பட்டப்பேர் உங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. மக்களோட எதிர்ப்பை அந்த அளவு நீங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாவே பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான episode ஸ்டார்ட் ஆகும்போது இந்த வாரம் நடந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. பலருக்கும் மலரும் நினைவுகள் எல்லாமே வந்திருக்கும். ஆனா என்ன பொறுத்தளவுல ஸ்கூல் பருவம் அப்படிங்கிறது அந்த அளவு சிறப்பான பருவம்லாம் கிடையாது. ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று உருட்டிக்கிட்டு இருந்தாரு. எனக்கெல்லாம் சத்தியமா புரியலங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை காட்டுறாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பொறுத்தளவுல சௌந்தர்யா அவங்களோட கேரக்டர் காட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஜாக்லின் வந்து மைக்க சரியா மாட்டல அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வார்னிங் கொடுக்குறாரு. இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வந்து அப்படி வார்னிங் கொடுத்தாரு அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஒரு நபருக்கு கேப்டன் டாஸ்க் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவிப்பா இருந்துச்சு. அந்த வகையில் அருண் பிரசாதை பொறுத்தளவுல ஜாக்லின் போய் கேட்கிறாரு, உங்க பக்கத்துல இருந்த நபர் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல இப்படி மாட்டி விடுறதுன்னா முத்துக்குமரன் தான் சொல்லுவாங்க. அதே தான் இந்த இடத்துல சொல்றாங்க, ஏன் பக்கத்துல முத்துக்குமரன் தான்ப்பா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அருண் வந்து சௌந்தர்யா தான் பக்கத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. பனிஷ்மெண்ட்லாம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஜாக்லின் வந்து மாரல் டீச்சரா இருக்கும்போது எந்த பாடி லாங்குவேஜ்ல இருந்தாங்களோ அதே பாடி லாங்குவேஜ்ல ஜாக்லின் பண்ண தப்புக்காக நான் டாஸ்க் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க தப்பு பண்ணாதீங்க, மைக்க ஒழுங்க மாட்டுங்க அப்படிங்கிறத சொல்ல சொல்றாரு. இதுக்கு சௌந்தர்யா பொறுத்தளவுல இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்பா, எனக்கு இது பிடிக்கல, வேற ஏதாவது டாஸ்க் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அருணை பொறுத்தளவுல பொறுமையா அடுத்த டாஸ்கையும் கொடுக்குறாரு. அதாவது தண்டோரா போட்டுக்கிட்டு மைக்க ஒழுங்கா மாட்டுங்க அப்படிங்கிறத சொல்ல சொல்றாரு. இதுக்கும் சௌந்தர்யா வந்து என்னாலாம் பண்ண முடியாது, வேற ஏதாவது டாஸ்க் கொடுத்தா பண்றேன், இல்லைன்னா என்னால முடியாது, எனக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க. இவங்களோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல அருண் இருக்கிறாரு, அதனால சரியா போச்சு. நம்மளே மாதிரி ஒரு நபர் உள்ள இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்திருப்போம். அந்த அளவுக்கு தான் இரிட்டேட் பண்ற மாதிரி சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் இருக்குது. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை சமாதானப்படுத்துறாங்களாம். அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யா வந்து இந்த டைலாக் ரொம்பவே நீளமா இருக்குது, இவ்வளவு நீளமான டைலாக்கை என்னால மனப்பாடம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏம்மா இந்த டைலாக்கே மனப்பாடம் பண்ண முடியலன்னா உனக்கெல்லாம் எவன் வாய்ப்பு கொடுப்பான்? நீ வேற சினிமாவில் நடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க, எப்படி ஊம படத்துல நடிக்க போறியா? உண்மையாவே இந்த சௌந்தர்யா பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த சௌந்தர்யா மாசு கெத்து அப்படிங்கிற கமெண்ட்லாம் பார்க்கும்போது எப்பா நீங்க எல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பாக்குறீங்களா இல்லையா, எதன் அடிப்படையில உங்களுக்கு சௌந்தர்யாவை பிடிக்குது அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுச்சு அப்படின்னா சௌந்தர்யா என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் சௌந்தர்யா வந்து டாஸ்க் பண்றாங்க. அதாவது அருண் சொன்ன மாதிரிலாம் பண்ணல, நான் இப்படி தாண்டா பண்ணுவேன், நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு இந்த டாஸ்க்கை பண்ணி முடிக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினியும் ஜெஃப்ரியும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல வர்ஷினி வந்து அருண் மேல எனக்கு ஒரு கிரஷ் இருக்குது, ஸ்கூல் டாஸ்க்ல நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சதுல இருந்து எனக்கு அருணை ரொம்பவே பிடிச்சிருக்குது, நான் அவர்கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து அவருக்கு வெளியே ஆள் இருக்குது, நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கேமுக்காக சொல்றீங்களா உண்மையாவே பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கும் வர்ஷினியை பொறுத்தளவுல எனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கு, வெளியே அவருக்கு ஆள் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் அருணை எனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா இந்த பெட்ரூம் லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆக மொத்தத்துல இந்த சீசன்ல லவ் கண்டென்ட் இல்லாம இருந்துச்சு. வர்ஷினியை பொறுத்தளவுல ஒன் சைடா லவ் கண்டென்ட்டா பண்ண போறாங்களா இல்லனா அருணும் சேர்ந்து பண்ண போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதுக்கப்புறமா வர்ஷினி இந்த Bigg Boss வீட்டுல உங்களுக்கு பிடிக்காத போட்டியாளர் யாரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா வந்து எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும், யாரு மேலேயும் எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வர்ஷினி ஒண்ணுதான் சொல்றாங்க, உங்களுக்கு தான் முத்துக்குமரனை பிடிக்காது, நீங்க பல இடங்கள்ல முத்துக்குமரனை டார்கெட் பண்றதை நாங்களே பாக்குறோமே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா வந்து அதெல்லாம் கிடையாது, எனக்கு முத்துக்குமரனை பிடிக்கும், கேமுக்காக தான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நீ கேமுக்காக தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்க, நீ வந்து இன்னசென்டா நடிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், நீ மத்தவங்களை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே உன்னோட கேம் தான். இதை புரிஞ்சுக்காம தானே உனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து முத்துக்குமரன்ட்ட ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரனுக்கு இந்த Bigg Boss வீட்டுல என்ன மட்டும் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அதுக்கு முத்துக்குமரன் அந்த இடத்துல சொல்றாரு, ஜாக்லினோட கேம் பிடிக்குமே தவிர ஜாக்லினை எனக்கு பிடிக்காது அப்படிங்கறத அந்த இடத்துல ஓப்பனா சொல்லிடுறாரு. உடனே ஜாக்லின் வந்து ரொம்பவே செல்லமா அடிக்கிற மாதிரிலாம் ஒரு சீனை கிரியேட் பண்றானுங்க. இதை எடுத்து போட்டு ஜாக்லினோட துடுப்புகள், அதாவது பிஆர் டீம் வந்து ஜாக்லின் முத்துக்குமரன் ஜோடி வந்து ரொம்பவே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்விட்டர்ல தெரிக்க விட போறானுங்க. எதுக்குடா இந்த மானங்கோட்டை பொழப்பு, உங்க அக்காவை ஒழுங்கா விளையாண்டு அதுல ஏதாவது ஒண்ணு பண்ண சொல்லுங்க. அடுத்தவங்க கூட சேர்றது, யாரையாவது ஒரு ஆளை பயன்படுத்திக்கிறது, இல்லைன்னா அழுது டிராமா பண்றது, இதை மட்டும் தானப்பா ஜாக்லின் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் பெரிய விஷயமா எடுத்து போட்டு ப்ரமோட் பண்றானுங்களே அப்படின்னு பார்க்கும்போது வேற கண்டென்ட் இல்லைங்க. ஜாக்லின் கிட்ட வேற என்னதான் இருக்குது, ஒண்ணுமே கிடையாது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷியா முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த Bigg Boss வீட்டுல நான் கடுமையான போட்டியாளரா நினைக்கிறது சௌந்தர்யாவை மட்டும்தான். அதாவது எல்லாருமே நார்மலா இருக்கும், ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவங்களோட கேரக்டரை இதுவரையா காட்டவே இல்லை. வாரம் வாரம் ஒரு நபரா நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ரியல் கேரக்டர்ல அவங்க இல்ல. அதாவது இந்த கேமுக்காக இந்த வாரம் இப்படி இருக்கணும், அடுத்த வாரம் வேற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற பக்கா பிளானோட சௌந்தர்யா வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல தர்ஷியா கிட்ட முத்துக்குமரன் சொல்றாரு.
தர்ஷிகா ஒண்ணுதான் சொல்றாங்க, போலியா வேஷம் போடுறது எல்லாமே கலைஞ்சிரும், ஒரு நாள் மக்களுக்கு புரிய வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா சொல்றாங்க. அது நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, முதல் வாரம் எல்லாம் சௌந்தர்யா வந்து Nomination ல வரும்போது முப்பது சதவீத ஓட்டுகளுக்கு மேல எடுத்தாங்க. அதே நேரத்துல இந்த வாரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அவங்களோட பிஆர் தவிர வேற எவனுமே சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட மாட்டான். அந்த அளவு சௌந்தர்யாவோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி சாரோட episode ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ் வேற லெவல்ல இருந்துச்சு, நீங்கெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா அப்படி மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எல்லாருமே என்ன சொல்ல போறாங்க, சூப்பரா என்ஜாய் பண்ணோம் சார் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து என்னோட கேரக்டர் இல்லாம வேற வேற கேரக்டர்ல நடிக்கும் போது எனக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னம்மா நீ கேரக்டர்ல இருந்தியா, உன்னை பொறுத்தளவுல நீ சொல் பேச்ச கேட்டாதான் அது சௌந்தர்யாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா மொக்க வாங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கதாபாத்திரத்தை மீறி இன்னசென்டா நடிக்கிறேன், கியூட்டா இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கிரிஞ்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இந்த இடத்துல விஜய் சேதுபதி கலாய்ச்சார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு நபர்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கும்போது அரங்க மதுர அளவுக்கு கைத்தட்டல்கள் எல்லாமே கேக்குது. குறிப்பா ஜெஃப்ரி, மஞ்சரி, சௌந்தர்யா இவங்க எல்லாருக்குமே கைத்தட்டல்கள் வருது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த கைத்தட்டல்களை நம்பவே முடியாது. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இன்னைக்கான episode முழுக்க முழுக்க எதையுமே கலட்டல. போட்டியாளர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, போட்டியாளர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதி வர்ற நேரங்களை கிளாப்ஸ பார்க்கணுமே அள்ளுது. அப்படி என்னதான் விஜய் சேதுபதி பண்ணிட்டாரு, எதுக்காகடா கைத்தட்டுறீங்க அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. இப்படி எல்லாருமே டாஸ்கை பத்தி பேசினதுக்கு அப்புறமா அடுத்த கேள்வி கேட்கிறாரு. இன்னும் மாசான கேள்வி, வேற ஒன்றும் கிடையாது. நீங்க ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பீங்க, அந்த கேரக்டரை விட இன்னொருத்தர் கேரக்டர்ல நடிச்சிருந்தா எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இதுல பெண்கள்ல பல பேர் வந்து வர்ஷினி பண்ண பிரின்சிபல் கேரக்டர் எங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா நாங்க மாஸ் பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இந்த இடத்துல பவித்ரா சொல்லும் போது நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, எங்க பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி காதல் கண்டண்ட அருண் பிரசாத், பவித்ரா இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடத்தி காட்டுறாரு விஜய் சேதுபதி. இதுதான் இன்னைக்கான episode ல அவர் பண்ண மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அருண் அர்ச்சனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற காதலை எல்லா வார episode லயுமே சொல்லிட்டு இருக்காரு. எதுக்கு அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அருண் பிரசாத்துக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியா? வாய்ப்பு இல்ல ராஜா. அர்ச்சனா வேற, அருண் பிரசாத் வேற. போன சீசன்ல அர்ச்சனா தனிமைப்படுத்தப்பட்டாங்க, மீதி எல்லாருமே குள்ளநரி கூட்டமா இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல யாரு ரியலா இருக்கிறாங்க, யாரு போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே Vijay Tv ப்ராடக்டா தான் இருந்துகிட்டு இருக்குது. அதுல ஓரளவாவது உண்மையா இருக்கிறது அப்படின்னா முத்துக்குமாரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், ராணாவா இருக்கட்டும், இந்த நாலு பேரை தான் சொல்ல முடியும். பெண்கள் அணியில ஒரு ஆளை கூட சொல்ல முடியாது. அவ்வளவு ஒஸ்டா தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பவித்ரா அருண் காதல் கண்டனம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த கேள்வியும் கேட்கிறாரு. அதாவது நீங்க மறுபடியும் பள்ளி பருவத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்களா, போக வேண்டாம்னு ஆசைப்படுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து செம டிராமா போடுறாங்க. சார் நான்லாம் போக மாட்டேன் சார், என்னோட பள்ளி பருவத்தில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பத்திக்காக கேவலமா போலியா நடிக்கிறாங்க ஜாக்லின். என்னப்பா ஜாக்லின் வாழ்க்கையில இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். அப்படி உண்மையாவே ஜாக்லின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் நடந்துச்சு அப்படின்னா இன்னொருத்தவங்க கஷ்டத்தை இழிவா பேச மாட்டாங்க. ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் அப்படிங்கறதுக்காக தான் சிம்பத்திக்காக முத்துக்குமரன் நடிக்கிறான் அப்படிங்கிற வார்த்தையை ஜாக்லின் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் வந்து எல்லா வாரமுமே இதே கதையை சொல்லி அழுது சீன் கிரியேட் பண்றது சிம்பத்திக்காக அப்படிங்கிறது எங்களோட கருத்தா இருக்குது. ஆனா இதெல்லாம் கேட்கும்போது விஜய் சேதுபதிக்கு நெகிழ்ந்துடுறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்கள் யாரையுமே இந்த அளவு பேச விட மாட்டாரு. ஆனா ஜாக்லினா பல இடங்கள்ல பேசுறதுக்கு அனுமதிக்கிறாரு. அவங்க பேசிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதியோட ரியாக்ஷன் பார்க்கும்போது போன சீசன்ல மாயா, KamalHassan இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம நினைவுக்கு வர்றாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு முழு நேர சொம்பாவே விஜய் சேதுபதி மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சுல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுக்கு ஸ்கூல் நிர்வாகத்துல இருந்த ஆறு நபர்களுமே பதில் சொல்றாங்க. பதில் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய கலவரம் நடக்கிறதுக்கான காரணத்தை தீபக் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தீபக் வந்து இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிற உண்மைகளை உடைச்சிடுறாரு. இந்த இடத்துல எல்லாருமே ராணுவ பாராட்டுறாங்க. அதாவது ராணுவோட நடிப்பு அவ்வளவு ஆப்டா இருந்துச்சு, அவரோட சொந்த வாழ்க்கையெல்லாம் இதுல கனெக்ட் பண்ணி சொன்னதுனாலதான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளவு பெரிய வெற்றி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பாராட்டுறாங்க. விஜய் சேதுபதியும் பாராட்டுறாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதி சும்மா இருப்பாராங்க? ஒரு கேள்விக்காகவாது எப்பா ஃபன்னா கொண்டு போயிருக்க வேண்டியதானே, எதுக்காக இதை இவ்வளவு பெரிய பிரச்சனையா கொண்டு போனீங்க அப்படிங்கிற கேள்வியை முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்கிறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அதுக்கு விளக்கம் எல்லாம் கொடுக்கிறாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்படியாவது முத்துக்குமரனை ஒரு குத்து குத்திடணும். Bigg Boss வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை நடந்திருக்குது. அதாவது ஜாக்லின் வந்து ஆசிரியரா இருக்கும் போது பல பேர் மேல வன்மத்தை கொட்டியிருப்பாங்க. இதை பத்தி விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியன்ஸ் கேள்வி கேட்கும் போது அதுக்கு விஜய் சேதுபதி என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தீபக்கோட ஆக்ஷனுக்கு தான் ஜாக்லின் வந்து ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், இந்த பதிலை நீங்க சொல்லக்கூடாது, இந்த கேள்வியை தான் நீங்க கேட்கணும். அதுக்கு ஜாக்லின் அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க, தீபக் அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு முடிவை சொல்றதுக்காக தான் நீங்க வந்து ஹோஸ்டா இருக்கிறீங்க. அதை விட்டுட்டு ஜாக்லின் மேல தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாங்க, இந்த கொஸ்டினை எல்லார்ட்டையுமே கேட்கும் போது ஆமா உண்மையாவே ஜாக்லின் வந்து டாஸ்கை பயன்படுத்தி வன்மத்தை தான் கொட்டினாங்க அப்படிங்கிறத தீபக் மட்டும் சொல்ல மாட்டாரு, தீபக்க மாதிரி பாதிக்கப்பட்ட பல பேரும் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் மாட்டிப்பாங்க. அந்த ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் விஜய் சேதுபதி இந்த அளவு பொங்கிட்டு இருக்காரு. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு இந்த இடத்துல எனக்கு கேட்கணும் போலவே இருக்கு. இதுக்கு மேல இன்னைக்கான எபிசோட பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ஜாக்லின், சாச்சனா, விஷால் இவங்க எல்லாருக்குமே சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து கடுப்பார நம்மளை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியை திட்டிட்டு இருக்கோம். அவருக்கு என்ன, நமக்கு முப்பது கோடி ரூபாய் சம்பளம் வந்துச்சு, முப்பது எபிசோட்ல நடிச்சிட்டு போறோம், அவ்வளவுதான். எவன் எப்படி கதர்னா எனக்கு என்ன, மக்களாவது மண்ணாங்கட்டியாவது அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதி நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி இதே மாதிரியே தொடர்ந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தார் அப்படின்னா இந்த Bigg Boss நிகழ்ச்சியையே குழி தோண்டி புதைச்சிடலாம் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட இன்னைக்கான ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.